D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இது Nam Virundhinar நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து வெவ்வேறு துறையை சார்ந்த சிறந்த வல்லுநர்களை நாம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய நிகழ்ச்சியில வந்து கல்வியாளர், பட்டிமன்ற நடுவர், தமிழ் பற்றாளர் திரு சொல்வேந்தன் ஐயா அவர்களை தான் சந்திக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்கள்.
ஐயா, நீங்க பட்டிமன்ற நடுவராக நமது தொலைக்காட்சிக்கே வந்து கலந்துகிட்டு சிறப்பித்து கொடுத்துருக்கீங்க. அதற்கு எங்களுடைய நன்றிகள். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமும் பெருமையும் கூடவே. சொல்வேந்தன் ஐயா, உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சொல்லுங்க.
நிறைய தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய பள்ளி வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கை, இதை பற்றி எல்லாம் சொல்லுங்கள் சார்.
என் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பக்கத்தில் கீழநத்தம்னு ஒரு நல்ல அழகிய கிராமம் நான் பிறந்தது. என்னுடைய தொடக்க கல்வி எங்கள் கிராமத்திலே கிராமத்தில் முடிச்சுட்டு பாளையங்கோட்டையில் உள்ள சென்ட் சேவியர்ஸ், அப்போ அது ஹை ஸ்கூல், இப்போ ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதில் நான் ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்திருந்தேன். என்னுடைய இலக்கிய பற்றுக்கு காரணம் நான் படித்த தொடக்க பள்ளியும் நான் படித்த உயர்நிலைப் பள்ளியும் தான்.
ஓகே.
எங்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் எங்கள் கிராமத்தில் வந்து என்னுடைய தெருவிலேயே குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு டீச்சர்ஸ் பூரா என்னுடைய ரிலேஷன்ஸாக இருந்தாங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ்.
ஓ
அந்த கிராமத்தில் வந்து ஆர்சி கலா மன்றம்னு ஒன்று உண்டு. அதுக்கு ஸ்டேஜ் வந்து நிரந்தர ஸ்டேஜாகவே இருக்கும், அப்பப்போ போடுறதெல்லாம் இல்லை.
ஓகே
அப்போ ஏதாவது ஊரில் விழாக்கள், ஏதாவது திருவிழாக்கள், கல்யாண விழாக்கள் நடந்ததுன்னா அந்த ஸ்டேஜில் ஏதாவது நாடகங்கள் போடுவாங்க. அப்போ என்ன மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன நல்ல வேஷங்களை கொடுத்து அந்த மேடைகளை ஏற்றி எங்களுக்கு வந்து அந்த மேடை கூச்சம் என்பது இல்லாமல் ஆக்கணுங்கிறது அந்த ஆசிரியர்களுடைய கொள்கை.
ஓகே. அந்த சின்ன வயசுலயே
சின்ன வயசில் அப்படி நல்லா உருவாக்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஸ்கூல்களுக்கு போகும்போது என்ன ஆகிட்டுன்னா நிறைய பேச்சு போட்டிகள், அதுக்கு வந்து எங்கள் ஹெட்மாஸ்டர் ஒரு நல்ல காரணம், ரெவரண்ட் ஃபாதர் லூர்துராஜ் அப்படின்னு அவர் மிகவும் மைண்ட்லேயே தான் இருக்கும். அப்போது அந்த அந்த ஸ்கூல் என்ன பண்ணுவாங்கன்னா பேச்சு போட்டிகளுக்கு போகும்பொழுது வந்து இந்த தலைப்புக்கு கொடுப்பாங்க, போய் பேசிட்டு வரணும். போனால் பரிசுகளை வாங்கிட்டு வருவோம். அது அந்த ஸ்கூல் மேகசினில் எங்கள் பேர் எங்கள் ஃபோட்டோ இருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
பின்ன பெருமையா இருக்கும்ல.
ஆமாம், அது ஒரு பெரிய மகிழ்ச்சி, பெரிய சந்தோஷம். அப்போ என்னுடைய முதல் நிகழ்ச்சிங்கிறது அது ஒரு ஆனந்தமானது. சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம்னு ஒன்று இருந்தது. அப்போ வந்து மரியாதைக்குரிய செல்லப்பாண்டி ஐயா தான் அதுக்குடைய தலைவராக இருந்தாங்க. நான் போய் எட்டு படிக்கிறேன். அப்போ ஐயாச்சாமின்னு ஒரு அட்வொகேட்டு என்னை வந்து எங்கள் அப்பாவும் ஐயாச்சாமி ஃப்ரெண்டு.
அப்போ என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு. எங்கே போகிறோம்னே தெரியாது. ஆனால் ஒரு பொங்கல் நாள் அது. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு அம்பாசிடர் காரில் வச்சு என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. போனால் என்னை முதல் முதல்ல அவங்க கூட்டிகிட்டு போனது சென்ட்ரல் ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஓ, ஃபஸ்ட்டு சென்ட்ரல், அது எயிட் ஸ்டாண்டர்டில்.
ஃபஸ்ட்டே சென் Palayamkottai central central jail, Palayamkottai central jail after ஆயிரம் தான் போட்டிருக்கிறேன்.
ah, பொருத்தமாக இருந்திருக்குமோ?
ஆமாம், அங்கே ஜெயிலில் இருக்கவங்களும் எல்லோரும் ஆஃப்டர் ஆயிரம் தான் போட்டிருந்தாங்க.
ம்
அங்கே என்னுடைய முதல் ரசிகர்களே ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த தண்டனை கைதிகள்.
ம் ஓகே சார், இப்போ ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ
அப்போ அப்பா ஏதோ ஜெயிலர், வார்டன் இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் பேசிக்காக அப்பா
இல்லை இல்லை, அதான் முதலே சொன்னனே. இல்லை முதலே சொன்னனே, அங்கே பொங்கல் விழான்னு சொன்னல, பொங்கல் நாள் சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் பொங்கல் திருநாளை ஜெயில் கைதிகள் மத்தியில் கொண்டாடுறாங்க.
ஆமாம் ஆ கொண்டாடுறாங்க, அதனால அதுக்கு உங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஆஹா, நான் சாதாரண என்ன ஒரு குழந்தைய என்னை பேச, நான் நிறைய பேச்சு போட்டியில் பரிசு வாங்குறதுனால சரி பேச விடுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஒரு பிள்ளை தமிழ் கேட்கணும் ஆர்வத்தோட.
ஆமாம், ஓகே. அப்போ பிறகு ஜெயில் ஜெயில் கைதிகளாகவே ஆடியன்ஸாக இருக்காங்க.
ஓகே,
அப்போ இங்கே நிகழ்ச்சி நடக்கும்பொழுது எல்லோரும் பேசுகிறாங்க, அவங்களுக்கு நல்ல கருத்துக்களை பேசுகிறாங்க. இன்னும் என்னுடைய ஆர்வமே கொஞ்சம் வித்தியாசமானதாக கொடுத்தேன். அது எனக்கு அந்த இந்த பேச்சாளனுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, நான் அப்போ அந்த கைத்தட்டு வாங்குறது வந்து தான் எவ்வளோ பணம் கொடுத்தா கூட அது திருப்தி அமையாது.
இன்னும் ஞாபகம் நிச்சயம் ஒரு
அதிகமான ஆள் கைத்தட்டினாங்களே ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அப்போ எனக்கு முதல் கைத்தட்டு கொடுத்ததும் எனக்கு முதல் முதலில் என் ரசிகர்களாக ஆனதும் எங்கள் பாளையங்கோட்டை மத்திய ஜெயிலில் இருந்த அந்த கைதிகள் தான்.
அன்றைய நபர்கள். ம்
அப்போ என்ன சொன்னேன் நான் முதல் வார்த்தை, இந்த இந்திய தேசத்தில் அதுவும் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் சந்து பொந்துகளெல்லாம் தேடி பார்த்து கொண்டிருக்கிறேன், எங்கேயாவது நல்லவர்கள் கிடைப்பார்களா என்று. என் ஆரம்ப பேச்சே தான்.
ஓ
எங்கேயும் கிடைக்கவில்லை. ஆனால் சட்டம் அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்கிறதுன்னு சொன்னேன். இப்படி சொன்னோன்னே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே ஆனந்தம். இது முதல் கைத்தட்டு வாங்கினோடனே ஆஹா இந்த துறை நல்லா இருக்கிறதே, வாழ்த்துக்கள் இருக்கிறதே அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி வருது.
ஓகே சார், அப்பா அம்மா வந்து பூர்வீகம் அதெல்லாம்?
அம்மா எங்கள் எங்கள் அப்பா வந்து ஒரு சாதாரண விவசாயம், எங்கள் ஊரில் விவசாயம் இருக்குது.
ஓகே
இன்னும் எங்கள் அப்பா எனக்கு விட்டு போன அந்த வயக்காடுகளை இன்னமும் நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே
இன்றைக்கி எங்கள் கிராமத்தில் நான் விவசாயம் இறங்குறேன், வயலில் இறங்கி வேலை செய்கிறேன்.
ம்
விவசாயம் என்பது எங்களை பொறுத்தவரை உயிர் மூச்சு,
அற்புதம் அற்புதம்.
உயிர் மூச்சு தான்.
ம் ம்
அதாவது சுழன்றும் ஏற்பினது உலகம்னு சொல்லுவான் வள்ளுவன். இந்த உலகமே ஏற்கு பின்னாடி தான் போகணும் அப்படிமா.
கண்டிப்பாக.
அதனால் விவசாயம் இருக்குது.
ம்
பிறகு படித்து முடிக்கிற காலத்தில் முதல் வருது நெக்ஸ்ட்டு முதல் பட்டிமன்றம் பற்றி கேட்டீங்க. முதல் பட்டிமன்றம் அப்படியே டென்த்துக்கு வர்றோம்.
ம்
டென்த்துக்கு வரும்பொழுது என்னுடைய ஆசிரியர் வந்து இந்த இந்த கலையை வந்து எனக்கு வந்து நிறைய, அதாவது ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்கணும்னு கூட இல்லை, அந்த ஆசிரியருடைய ஃபாலோ பண்ணாலே போதும். அப்படி நான் எங்கள் ஸ்கூலில்
அவருடைய வகுப்புகளை உக்காந்து பார்த்தாலே போதும்.
இல்லை, வகுப்பு ஆசிரியர்கள் வேறு, இலக்கியத்துறைங்கிறதுக்கு நம்ம யாரையாவது லைக் பண்ணியிருப்போம்.
ஆ, இலக்கியத்துறை ஆசிரியர்.
இப்போ அவரை வந்து நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணிட்டாலே போதும்.
ம்
அப்படி ஸ்டோர் பண்ண என்னுடைய தமிழ் ஆசிரியர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கி நான் மனசில் வச்சு பார்க்குறது புலவர் கரோஹரின்னு ஒருத்தர்.
ஓகே.
எனக்கு மரிய செல்லச்சாமின்னு ஒருத்தர். இவங்கெல்லாம் நான் சின்ன சின்ன தப்புகள் சொன்னாலும் அடிச்சிருக்காங்க, இப்படி உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அடி வாங்கியிருக்கீங்க. ஓ
அப்போ கிரேக்க ரோஜா அப்படின்னு ஒரு நாடகம் கிரகோரி சார் தான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அதில் ஒரு சின்ன தப்பு பண்ணினேன், சரியான அடி கொடுத்தாரு.
ஓ பெரம்பலி அடி வாங்கியிருக்கீங்க.
அதில் பரம்பரை. அதனால தான் அந்த அந்த தமிழ் வார்த்தைகள் அவர்கிட்டருந்து கற்றுக்கிட்டது. பிறகு நான் மேடை பேச்சை ரசித்தது வந்து என்னுடைய ஆசிரியர் போமா ராஜாமணின்னு பேர். அவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ். இந்த பட்டிமன்றங்களை வந்து இப்போ அரங்கத்தில் இல்லாமல், அரங்கத்தில் நடக்கிறதும் கிடையாது, ஒரு நிகழ்ச்சிகள் பூராமே தெரு தெருவாகவே பட்டிமன்றம் நடந்த ஒரு காலங்கள்.
ஓ
அவ்வளோ ஃபேமஸ் ஆனவர். நகைச்சுவை தென்றல்னு சொல்லுவாங்க அவரை. அவரையும் அந்த காலத்தில் ரெண்டாம் கலைவாணர் சொல்லுவாங்க.
ஓகே.
நிகழ்ச்சி பேச ஆரம்பித்தாருன்னே முடிகிற வரைக்கும் சிரிப்பாக தான் இருக்கும்.
ஓ
அவர் எனக்கு கிளாஸ் வாத்தியாராமல் இருந்தார்.
ஓ
அவர் எனக்கு இந்த பட்டிமன்றங்கிறத எப்படின்னா, ஒரு திடீர்னு என்ன பண்ணாருன்னா, ஒரு தடவை அவருக்கு சுகம் இல்லை, ஒரு பட்டிமன்றத்துக்கு நடுவராக அவர் போகணும். அவர் சுகம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனோடனே என்ன பண்ணிட்டாருன்னா, நான் ஸ்கூல் முடித்து நானும் அவரும் அவர் வீட்டு வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு போகணும், ஆன் the வே.
ஓ
அப்போ நடந்தே பேசிட்டு வருவேன், சைக்கிள் உருட்டிகிட்டே வருவேன் உருட்டிகிட்டே வருவேன்.
ம் ம்
அவர் வீட்டில் விட்டுட்டு நான் போவேன். எப்போ அன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லை, போக முடியலை, நீ போறியா அப்படின்னாரு.
அங்க அடிச்சது உங்களுக்கு வாய்ப்பு.
ஆமாம். அப்போ நான் சொன்னேன், சார் நான் என்ன அப்படின்னு. பரவாயில்ல, நீ ஆஃப்டர் ஆகிட்டு தான் சார் போட்டிருக்க. அப்போல்லாம் இல்லை, லெவன்த் வரைக்கும் ஆஃப்டர் ஆகிட்டு தான்,
ஓ, அன்னைக்கு இருக்கிற ஸ்கூல் யூனிஃபார்ம்.
ஸ்கூல் யூனிஃபார்மே தான்.
ம் ம்
அப்போ அவர் சொன்னார், நான் வேஷ்டி தரேனார். அவர் வேஷ்டி எடுத்து கட்டி கொடுத்தார்.
ஓகே.
கொடுத்துட்டு ஒரு அம்பாஸ்டர் கார் வந்தது, ஏறி போகிறேன். தூத்துக்குடி பக்கத்தில் என் கூட ஒரு ஆறு பேர் வராங்க. எல்லாருமே டீச்சர்ஸ்,
நம்ம தான் அன்னைக்கு கத்துக்குட்டி ஸ்டூடெண்ட்டு.
ஸ்டூடெண்ட்டே நான் தான், ஸ்டூடெண்ட்டே நான் தான், டீச்சர்ஸ் தான் என் கூட பட்டிமன்றம் பேசுகிறாங்க. தூத்துக்குடி பக்கத்தில் இந்த நிகழ்ச்சி, ஒரு கிறிஸ்தவ பங்குச்சாமியார் ரெவரண்ட் ஃபாதர், அவர் தான் அந்த தலைமை தாங்கிறாரு. நல்ல நிகழ்ச்சி, பிரமாதமான கூட்டம். நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த ஃபாதருக்கு எனக்கு எதாவது கொடுக்கணும்னு அவருக்கு தோணுது. என்ன பண்ணுறாருன்னா, ஸ்டேஜில் வச்சு அவருடைய அந்த அங்கியில் ஃபாதர் போட்டிருக்க அங்கி இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு பை வச்சுருப்பாங்க.
ஆமா, கரெக்டு.
ஒவ்வொரு பையும் ஒரு கை நீளம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
ம்
ரெண்டு பை உள்ளேயும் கையை விட்டார். இருக்கிற காசெல்லாம் அள்ளி அப்படியே எனக்கு ஸ்டேஜில் தந்தார்.
அது ஒரு மிகப்பெரிய வெகுமானம்.
இதெல்லாம் மறக்க இயலாத சம்பவங்கள்.
நிச்சயமா நிச்சயம். சார், இப்போ உங்களோட ஃபேமிலியில விவசாய பேக்ரவுண்டு உங்களுது.
ஆமாம்.
வேற யாராவது கூட பிறந்தவர்கள் அவங்களும் வந்து தமிழ் பற்றாளர்களா இல்ல நீங்க மட்டும் தானா? இது எப்படி?
இல்லை, எங்கள் கிராமத்தில் பொறுத்தவரையில எல்லாமே தமிழ் பற்று தான். ஏன்னா தான் சொல்கிறது, இந்த கலாமன்றம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் அது வந்து உங்களுக்கு ஒரு எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்தி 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 உங்களுக்கு எல்லாருக்குமே தமிழ் ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும்.
ம் ம் ஓகே
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது மாதிரி படிக்கிற பள்ளிக்கூடம் இருக்குது பாருங்கள், அது எவனுக்கு என்ன டேஸ்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆசிரியர்களை, அந்த தலைமை ஆசிரியர்கள் அவனுக்கு ஏற்ற ஒப்படைச்சிருந்தாங்க. இவனை கொஞ்சம் வழி பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க.
Okay okay. உங்களுக்கு பிடித்த ஆசிரியர்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
நீங்க படிக்கும் காலத்துல ஐயோ இந்த ஆசிரியரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், இவரோட வகுப்பா அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது தோணி இருக்கா உங்களுக்கு?
ஆ இல்லை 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 அப்படி எந்த ஆசிரியரும் கிடையாது, எந்த ஆசிரியருமே கிடையாது.
எந்த ஆசிரியர் இல்லை. ஓகே சார், உங்களுடைய கல்லூரி அனுபவங்கள்.
நான் கல்லூரி அனுபவம் இல் இல்லை இல்லை நான் எடுத்தது ஹிஸ்ட்ரி எடுத்தேன்.
கல்லூரியில எப்படி நீங்க தமிழ் சப்ஜெக்ட் தான் எடுத்தீங்களா இல்லை என்ன? ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரி எடுத்தேன். நான் முதல்ல வந்து இன்னொரு சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் என்ன சீட்டு கிடச்சிது.
ஓகே. ஓ
ஆனால் அந்த ஃபாதர் அட்மிஷன் போகிற அன்றைக்கி சென்ட் சேவியர்ஸ் ஹைஸ்கூலில் படிக்கிறேன். காலேஜுக்கு போகும்போது அவர் சொல்கிறாரு, நீ ஹைஸ்கூலில் பண்ண மாதிரி லேட்டாலாம் வரக்கூடாது, அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு வரணும் அப்படின்னார்.
ஓகே.
உடனே அவர்கிட்ட அடுத்த வாரத்தை சொன்னேன், சரி பரவாயில்ல ஃபாதர், அப்போ நீங்கள் என் டிசியை கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்ட்டு.
நம்மளுக்கு ஸ்கெட்யூல் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது. அப்பவே நீங்க தைரியமா முடிவு எடுத்துட்டீங்க.
ஏன்னா நான் ஹைஸ்கூலில் ஹைஸ்கூலில் எனக்கு வந்து அந்த ரிலாக்ஸ் கொடுத்துருந்தார் எங்கள் ஃபாதர்.
ஓகே.
ஏன்னா எனக்கு நான் சில சமயத்தில் நான் டென்த் படிக்கும் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அப்போ விவசாயத்தையும் பார்த்து நான் படிக்க வரணும்.
ம்.
அப்போ லேட்டாக வரும்பொழுது அந்த ஃபாதர் அந்த ஃபாதர் வந்து அது கூட ஒரு சின்ன ஒரு மாதிரி இருந்தது.
அந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உங்க கையில இருந்திருக்கு.
எப்படின்னா ஒரு நாள் கிளாஸுக்கு அப்படி லேட்டாக வரேன், அந்த ஃபாதர் ஹெட்மாஸ்டர் ரூம்லேருந்து இப்படி குனிஞ்சு பார்க்குறாரு.
ம்.
தெரியும் நாங்கள் வர்றது தெரியும், ஏன்னா ஒரு கேட்டு வழியாக வர்றோம் இல்லையா.
ஓகே. ஆ ஆ.
அவங்க அவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கினா தான் கிளாஸில் அலோவ் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்க கையெழுத்து வாங்கும்போது என்ன அப்படியே பார்த்தாரு, இங்கே வா அப்படின்னாரு. கிட்ட போனேன், அவர் இந்த விரலை எடுத்துக்கிட்டார், என் காதுலேருந்து விட்டார். விட்டு இப்படியே எடுத்தார்.
ஆ.
எடுத்த உடனே இதில் சகதி இருந்தது கையில்.
ஓகே.
அப்போ இது என்ன அப்படின்னார். ஃபாதர் நடுக டைமு, வாய்க்காட்டெல்லாம் உழுதுட்டு நடுக்கு ஏற்றாவ பதம்படுத்தி கொடுத்துட்டு நான் வர்றேன்.
ஓகே.
அந்த மாடு உழுதும் பொழுது மாடு வாலில் சாணி படும் பொழுது அது சகதி படும்பொழுது அது அப்படி வாலை சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கும். அது விழுந்து காதுக்குள்ளே விழுந்துனா இப்போ குளிச்சுட்டு வரும்பொழுது சோப்பு இருந்தால் சரி காதில் இருக்குல்ல, மக்கள் பார்க்குறோம்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி எவ்வளோ தான் நீங்கள் ஆற்றுல விழுந்து குளித்தாலுமே அந்த சகதி ஒட்டி இருந்து பார்த்தார். அப்போ நீ என்ன இப்படி அப்படி அது பிறகு என்னுடைய பேக்ரவுண்டை பிறகு புரிஞ்சுக்கிட்டார்.
ஓ.
அப்போ அவர் என்ன சலுகை கொடுத்தார். அப்போ அந்த ஃபாதர்ஸ்லாம் ஒரே இடத்துல தான் தங்கியிருப்பாங்க. ஹைஸ்கூல் ஹெட்மா ஃபாதர்ஸு, காலேஜ் ஃபாதர்ஸ்லாம் அவங்க தங்குற ஒரு இடம் தானே. என்னுடைய பேச்சு காலில் அடிபடும் போது அப்புறம் அவங்க லேட்டாக தான் வருவான்னு உடனே இவர் அதே வார்த்தை சொல்கிறார், இல்லை ஃபாதர் எனக்கு டிசி கொடுத்துருங்க, நீங்கள் சொல்லிட்டு எனக்கு வர முடியாது, நமக்கு மனசு கஷ்டப்படக்கூடாது, டிசியை தாங்க. நான் எட்டு நாள் படித்தேன் இந்த ஸ்கூல் காலேஜில்.
ஓகே.
ஆனால் எனக்கு நான் அந்த காலேஜில் ஓல்டு ஸ்டூடெண்ட்டு இன்றைக்கி என் ரெக்கார்ட் இருக்கேன் அந்த காலேஜில்.
இருக்கு.
அந்த காலேஜினுடைய சங்கத்திலே நான் மெம்பராக இருக்கிறேன்.
ம் ம்.
அப்புறம் அந்த டிசியை வாங்கிட்டு நேராக ஜான்ஸ் காலேஜில் வந்து சேர்ந்தேன்.
ஓகே.
ஜான்ஸ் காலேஜில் சேரும் பொழுது அவங்க என்னுடைய சூழ்நிலைகள் அந்த கா ஜான்ஸ் காலேஜில் படிக்கும்பொழுது மட்டும் ஒரு வருஷம் மட்டும் இருபத்தெட்டு பேச்சு போட்டியில் பரிசு வாங்கி கப்பு கொடுத்தேன்.
இருபத்தி எட்டு பேச்சு போட்டி.
எட்டு, ஆமாம், இருபத்தெட்டு பேச்சு போட்டி அந்த கப்போலையும் ஒன்றா வச்சு எங்கள் பிரின்ஸிபால் என்னையும் உட்கார வச்சு அப்படியே ஃபோட்டோ எடுத்து அப்படியே மேகசினில் போட்டார்.
அது எவ்வளோ பெரு பெருமை. இன்னைக்கு நினைச்சாலும் நமக்கு தூக்கம் வராதுல்ல சார், அதை நினச்சிக்கிட்டே படுத்துட்டு இருக்கணும்னு சொல்லி.
அதை விட இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா, இப்போல்லாம் பட்டிமன்றம்லாம் ஒரு உங்கள் க நம்ம டிவிலலாம் ஒன் ஹவர் தான் நடத்துகிறீங்க.
ம் ம்.
சில நிகழ்ச்சியெல்லாம் ரெண்டு மணி நேரத்துக்கு கிடையாது.
ஆ கண்டிப்பா.
என்ன எங்கள் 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 பட்டிமன்றம்லாம் குறைஞ்சபட்சம் ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
நாலு மணி நேரம்.
ஆமாம், ஒரு சினிமாவே இந்த மக்கள் ரெண்டரை மணி நேரம் பார்க்க மாட்டாங்க.
கரெக்டு தான். அதையவே பாதி ஓட்டி விட்டுருவோம்.
ஆனால் பட்டி எங்கள் பட்டிமன்றம் நாலு மணி நேரம் பார்ப்பாங்க.
ஓ.
அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, எனக்கு வந்து நாகர்கோயிலில் வந்து சாமித்தோப்புன்னு ஒரு ஊர் இருக்குது.
ம். ஓகே.
அங்கே வந்து சாமித்தோப்பில் வந்து ஐயாவழி குரூப், அதில் பூஜித குருக்கள் ரெண்டு பேர் என்னுடைய நண்பர்கள். அவங்க இந்த இலக்கியத்தை வச்சு தான் நண்பர்கள் ஆனாங்க.
ஓகே.
ஒருத்தர் பால ஜனாதிபதி, வந்து பால பிரஜாபதி. பிரஜாபதி பெரியவர், பிரஜாபதி சின்னவர்.
ஓகே.
இவங்க எனக்கு ஃபஸ்ட்டு அடுத்த பெரிய ஒரு பட்டிமன்றம் தராங்க.
ஓ.
அந்த பட்டிமன்றம் எல்லாமே இந்த ஐயாச்சாமின்னு சொன்ன இல்லையா, அவர் மூலமாக தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன்னா அவர்கிட்ட தான் ஃபோன் இருக்கும், அவர் தான் லேண்ட்லைன்ட்டு வச்சுருப்பார்.
ஓகே. ஓ! கம்யூனிகேஷனுக்கு சென்டர் பாயிண்ட் அவர் தான்.
கம்யூனிகேஷன். ஆமாம், அவர் வீட்டுக்கும் என்ன படிக்கிற ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் எல்லாம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான்.
ஓகே.
யாரையும் அனுப்பிவிட்டு என்னை கூப்பிட சொல்லிடுவார். நான் வரேன், டெய்லி அவரை போய் பார்க்கணும், அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்.
ம், ம், ம். ஓகே.
அவர் தான் எங்களுக்கு அந்த தகவல் தருவார்.
ம், ம்.
அப்போது நாங்கள் இது காலேஜ் படிக்கும்போது நடந்த சம்பவம். நான் ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு என்ன பண்ணோம்னா, அந்த திருநெல்வேலி மாவட்டம் காலேஜுகள் எண்ணிக்கை அதிகம் உள்ள மாவட்டம்.
ஆ.
இந்த பேச்சு போட்டிக்கு போகும் பொழுது புறமே எல்லா காலேஜிலையும் ரெண்டு ரெண்டு பேர் வருவான்.
ம், ம்.
இதே குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது முப்பது முப்பத்தஞ்சு பேர் சேர்ந்துருவாங்க.
கரெக்ட்டு.
இந்த முப்பத்தஞ்சு பேரும் சேர்ந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கணும்.
ஓ!
அந்த இயக்கத்தின் பேர் இலக்கிய உலா.
இலக்கிய உலா.
ஆமாம், இதில் பூரா நாங்கள் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் நாங்கள் எங்களுக்குள்ளே போட்டு, ஆமாம் ஆமாம் போட்டு அதுக்கு ஒரு லெட்டர் பேடு உருவாக்கிட்டோம்.
ம். நீங்க எல்லாருமே. நீங்களே உங்களுக்குள்ளேயே. ஓ!
அதுக்கு அட்ரஸ் ஐயாச்சாமி அட்ரஸ், அண்ணா அண்ணாச்சி அட்ரஸ், அவர் ஃபோன் நம்பர்.
அவரோட அட்ரஸ். ம்.
ஏன்னா ஒரு வீட்டில் ஃபோன் வச்சுருந்தாங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர்கள் அந்த காலத்தில் ஃபோனில் எதுவுமே கிடையாது.
டிவி, ஃபோனு, சைக்கிள் இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ம்.
அப்போது ஐயாச்சாமி அண்ணாச்சி அந்த எங்களுக்கெல்லாம் கோஆர்டினேட்டர் மாதிரி உட்காந்து செயல்பட்டுக்கிடுவார்.
சரிங்க.
இப்போ எல்லா காலேஜிலையுமே தமிழ்ச்சங்கம் உண்டு, எல்லா ஸ்கூல்லையுமே எல்லா மன்றமும் இருக்கும், பாரதியார் மன்றத்துலையும் எல்லாம் இருக்கும்.
ம்.
இப்போ இவரெல்லாம் நாங்கள்லாம் ஸ்டூடெண்ட்டுன்னு உடனே எங்களை லைக் பண்ணி எங்கள் நாங்கள் பேசுகிற பார்த்து அந்த ஸ்கூல் பையங்க பேச ஆசைப்படுவான்ல.
கண்டிப்பா.
இப்போ ஒரு பேராசிரியர் வந்து பேசினார்னா அது டிஃப்ரெண்ட்டு, மாணவர்களே பேசுகிறாங்க அப்படின்னு எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் அந்த ஸ்கூலில் ரெண்டு பேச்சாளர்களை போட்டுக்கிடுவோம் ஸ்டூடெண்ட்டை, நாங்கள் ஒரு பட்டிமன்றம் நடத்துவோம்.
ம், ம். ஓகே. ஸோ அப்படிதான் அப்படியே அடுத்தடுத்து பட்டிமன்ற பேச்சாளரா
இப் அப்படி தான் அதில் உருவாகணும். அப்படி அந்த பட்டிமன்றங்கிறது போகும்பொழுது மொதல் அந்த ஹை லெவல் நிகழ்ச்சி வந்து அந்த சாமி தோப்பு.
சமைப்போம்.
சாமி தோப்பில் திருவிழான்னா இப்போவும் கூட்டம் வந்து அந்த எள்ளு போட்டால் எண்ணெயாகும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதே மாதிரி இருக்கும். இப்போ தான் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சேர்லாம் போடுதாங்க, அப்போ சேர்லாம் இருக்காது.
ம்.
அப்படியே அப்படி அப்படி மக்கள் தரையில் உட்காந்துருவாங்க.
ஸோ ஓப்பன் கிரவுண்டு அங்கங்க உட்காந்து அப்படியே கேட்பாங்க.
உட்காந்துரும் அங்கங்கே இல்லை, அப்படி உட்காரக்க இடம் இல்லாமல் உட்காருவாங்க இந்த திருவிழாவில்.
ஓகே.
அவ்வளோ கூட்டம் அப்படி உட்காந்துட்டு இருக்கும்.
நாடக கூட்டம் மாதிரி பட்டிமன்றத்துக்கு அன்னைக்கு கூட்டம் இருந்திருக்கு.
அவ்வளோ கூட்டம். பட்டிமன்றம்னாலே ஒரு காலங்களில் அதுக்கு அதை பற்றி நான் சொல்ல வரேன். அப்போ என்னென்னா உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா ரொம்ப ரசனை ரசனைத்தன்மை இருக்கும், பேசுகிறவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துடும்.
கரெக்ட். அந்த ஒரு வெறி வரும் மக்களை பார்க்கும் பொழுது.
அப்போ அந்த அந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏழு மணி ஆறு மணிக்கெலாம் ஆரம்பிக்க மாட்டாங்க.
ம்.
நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதே பத்து மணி ஆயிரும்.
ஓ!
பத்து மணி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன், பட்டிமன்றம் போயிட்டே இருக்குது.
ம்.
காலையில் அஞ்சு மணிக்கு தீர்ப்புக்கு வரேன், பத்து மணிக்கு ஆரம்பிச்சது.
ம். பத்து மணிக்கு ஆரம்பிச்சு விடிஞ்சிருச்சு.
நம்ம காலையில் அஞ்சு மணி தீர்ப்பு வரும்பொழுது எனக்கு கீழேருந்து ஒரு சீட்டு வருது ஆடியன்ஸ்லேருந்து, மு பட்டிமன்றத்தை முடிக்க வேண்டாம், இன்னமும் ஒரு மணி நேரம் பேசினீர்களானால் விடிய விடிய பேசிய பெருமை உங்களை சேரும்.
ம். ஆஹா!
இப்படிக்கு சாலை இளந்திரையன்,
ஓ!
அவர் டெல்லி பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராசிரியர், ஆடியன்ஸாக உட்காந்துருக்காரு.
அற்புதம் சார்.
எனக்கு லெட்டர் எழுதி வருது சீட்டு, அப்படி பார்க்குறேன், சட்டை இருந்தது, அப்படி வாசிக்கிறேன்.
ம், ம், ம்.
வாசிட்டு அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
கூட்டத்துல. ம்.
ஆனால் அவருக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். ஆனால் அவர் எழுதுகிற பாட புத்தகம், அவர் எழுதுகிற ஒரு நான் டீட்டெயில் தான் ஒரு நாவல் எங்களுக்கு வந்து செ தமிழ் செகண்டில் இருக்குது நான் டீட்டெயிலில்.
ஓகே. ஓ!
அந்த புத்தகத்துக்கு பேர் வெள்ளை அங்கி.
வெள்ளை அங்கி.
அங்கி.
ம்.
அந்த வெள்ளை அங்கி கதையை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டு தீர்ப்போட கனெக்டட் பண்ணி அந்த வெள்ளை அங்கியை வச்சே தீர்ப்பை சொல்லி முடிச்சிட்டேன்.
ஓகே. ம். செம்ம டெக்னிக்கா அன்னைக்கு நீங்க தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க.
முடியும் பொழுது ஆறு மணிக்கு, ஆமாம் ஆறு மணிக்கு முடியுது.
ம் ம்.
அவர் கூட்டம் முடிஞ்சால் அப்படியே வந்தார், அப்படி கட்டி பிடிச்சி என்னை தூக்கிக்கிட்டார்.
அற்புதம் சார்.
எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம், பெரிய மகிழ்ச்சி அது.
ம். சார், உங்க குடும்பத்துல நீங்க ஒரு மிகப்பெரிய தமிழ் ஆர்வலர், பட்டிமன்ற நடுவர். உங்களை போலவே உங்க வாரிசுகள் அவங்க இருக்காங்களா தமிழ்ல?
என் பொண்ணு வந்து ஆங்கில இலக்கியம் படிச்சிட்டா.
ஓ, ஆங்கில இலக்கியம்.
ஆமாம், என் சன் அட்வொகேட்டாக இருக்கிறாரு, அவருக்கும் கொஞ்சம் தமிழ் ஆர்வங்கள் அதிகமாக உண்டு.
ஓகே. ம்.
பிறகு அப்படி ஒன்றும் இந்த இந்த அளவு தான் இருக்குது என்னுடைய ஃபேமிலி.
மனைவி அம்மா?
என்னை என் என் வீட்டம்மா சொல்கிறீங்களா, அவங்க சாதா teacher.
ஆமாம் sir, teacher sir.
Teacher teacher ஆமாம் டீச்சர்.
Teacher. Okay, உங்களுக்கும் டீச்சர் அவங்க.
ஆமாம், என்னையும் அப்பப்போ அப்படி கடிவாளத்தை போட்டு இழுத்து நிறு நிறுத்தி வச்சுக்கிடுவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
ஆமாம்.
சார், நீங்கள் கல்லூரி காலங்களில் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய சொன்னீங்க. அதாவது பத்தாவதுலேருந்தே உங்களுக்கு குடும்ப பொறுப்பும் வந்துருச்சு, கல்லூரியிலும் வந்து நீங்கள் தமிழ் பற்றுனால பேச்சாளராகவும் ஆரம்பிச்சிட்டீங்க, படிப்பும் சேரணும். இதை தவிர்த்து ஏதாவது பொழுதுபோக்கு அம்சமாக இல்லை விளையாட்டுத்துறையில் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக?
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிங்கன்னா இந்த இலக்கியத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேறு பொழுதுபோக்குற டைமே இருக்க வாய்ப்பு இருக்காது.
ஓகே.
நீங்கள் வந்து அவங்களுடைய சூழ்நிலை என்ன, அந்த ஒரு பழமொழி உண்டு, இந்த ஆடின கால் நிற்காதுன்னு சொல்லுவான்.
ம் ம்.
அது மாதிரி இந்த மேடையில் பேசி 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 பழக்கப்பட்டுட்டாங்கன்னாலே இவங்களுக்கு அந்த நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டே இருக்க டைம் இருக்க முடியும். அந்த ஆடுறது, இப்போ அந்த விளையாடுறது வைக்கிறது அந்த ஆர்வங்கள் இருக்காது. ஆனால் ஸ்கூல் படிக்கும்போது என்சிசியில் இருந்தேன், அது ஸ்கூலோட முடிஞ்சு போச்சு.
ஓகே. ம் ம்.
காலேஜ் வரும்போது அந்த என்சிசியில் அவ்வளோ ஆர்வங்கள் கிடைக்கல.
ஓகே.
ஏன்னா இதிலே டைம் இல்லைனா டைம்லாம் இதிலே செட் ஆகி போவோம்லாம், இதிலே போயிடுவோம்.
ஆ.
திரும்ப படிக்கணும் போகணும்.
ம்.
நான் படிக்கிறது எப்படி ஆரம்பித்தேன்னா, உங்களுக்கு வந்து எட்டு படிக்கும்பொழுதே அதை எல்லாருக்கும் அதை ஒரு சொல்லணும், இந்த வாய்ப்பு வழியாக சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. எட்டு படிக்கும்பொழுதே எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில் நான் மெம்பர் ஆகிட்டேன்.
டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில எயித்து ஸ்டாண்டர்ட்லேயே.
ஆமாம், நம்ம எயித்து ஸ்டாண்டர்டில் அந்த மெம்பர் ஆன பிறகு இப்போவும் நான் ஊருக்கு போனோம்னா என் லைப்ரரியை, நான் படித்த லைப்ரரியை அப்படி எட்டி பார்த்து தான் போவேன்.
ஓகே.
அது உள்ளே எனக்கு இப்போ அந்த மெம்பர்ஷிப்பெல்லாம் நினைவுகள்.
அந்த நினைவுகள்.
அந்த லைப்ரரியில் அப்போ நம்ம நாலு புக்கு அஞ்சு புக்கு எடுக்கலாம், எடுத்துகிட்டு வீட்டில் போய் படிக்கலாம்.
ம். கரெக்ட்.
என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அது பிறகு என் பழக்கத்தை நான் நிறைய படிக்க படிக்க என்ன ஆகிட்டேன், என் பழக்கத்தை நிறைய பேர் அதை கையை எனக்கு முன் பெரிய பெரிய அறிஞர்கள் அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு ஒரு புத்தகத்தை படிக்கிறோம்னா முன்னுரையை படிப்போம்.
ம்.
அந்த முன்னுரையே தெரிஞ்சிடுவாங்க உள்ளே என்ன லட்சணம் இருக்குன்னு.
கரெக்டு. நிச்சயமாக.
அதில் போய் டயத்தை வேஸ்ட் பண்ணால் தூக்கி தூர போட்டுருவேன், முடிஞ்சு போச்சு.
கரெக்டு தான். ஓகே.
சில புத்தகங்கள் வந்து டைட்டிலை வச்சே நம்மளை வாங்க வச்சு ஏமாத்துறாங்க,
இருக்கு, நிறைய புத்தகங்கள் இருக்கு.
உள்ள ஒன்றுமே இருக்காது.
ம்.
ஆனால் நல்ல புத்தகங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அதை எடுத்து படித்தோம்னா ஒரு லாங் சைஸ் நோட் வச்சுருப்பேன், அதில் முறைப்படி மார்ஜின் போட்டிருப்பேன்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எழுதிடுவேன், இந்த புத்தகத்து பேர், எழுதினவர், எந்த லைப்ரரியில் எடுத்தேன், எந்த டேட் படிக்க ஆரம்பித்தேன்னு எழுதுவேன்.
ம்.
எனக்கு பிடித்தமான வரிகளை அதில் எழுதி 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 வச்சிருவேன், என்ன சொல்லியிருக்கிறாருன்னு.
ஓகே.
அப்போ நான் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறுக்கு முன்னால் நான் தயார் பண்ண எழுதுனது இன்னமும் என் கையில் இருக்குது.
அந்த ஏடை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை சார் இப்போ.
பனையில் இப்போ அப்படி பரட்டினோம்னா அப்படி கட்டி வச்சுருக்கிறேன், அப்படி பரட்டினா அப்படி சில அப்படி பேப்பர் அப்படியே அப்பளம் மாதிரி நொறுங்கி வந்துடும்.
ம். ம் ம். அந்த புத்தகமே நம்ம கண்ணு முன்னாடி. ஓ, பேப்பரே அந்த நிலைமையில இருக்கு.
அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ யாரையாவது ஒரு ஆளை யாரையாவது ஒரு ஆளை பிடிச்சி அவர்கிட்ட கொடுத்து ஐயா இதெல்லாம் எனக்கு சரி பண்ணித்தாங்கன்னு சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
ஓகே. எழுபத்தாறு சார். ம்.
அந்த ஆசை, ஆமாம், அந்த ஆசை நிறைவேற மாட்டேங்குது.
முப்பது நாற்பது வருடங்கள் ஆயிடுச்சு இல்லை சார்? ஓகே சார், இப்போ உங்களோட கல்லூரி காலங்களில் நீங்கள் வேற ரொம்ப சின்சியராக படிப்பு, பேச்சு போட்டி இப்படியே இருந்துட்டீங்க.
ஆ ம் ஆ நிறைய உண்டு.
சினிமா பார்க்குற பழக்கம் உண்டா சார்?
அதாவது நாங்கள் காலேஜ் படிக்கும் பொழுது இப்போல்லாம் காலங்கள் எப்படியோ தெரியலை, நாங்கள் எங்கள் ப்ரொஃபஸர்கிட்டே சொல்லிடுவோம்,
பார்ப்பீங்களா? ம் ம் ஓகே சார், இந்த தியேட்டருக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு அவ்வளோ தைரியம்.
ஆமாம் இந்த தேட்டருக்கு போயிடுறோம் சார். ஒரு ஆளாக போக மாட்டோம், கிளாஸோடே போயிடுவோம்.
ஆ, கிளாஸ் எழுதி கூட்டு போகிறீங்க. அப்பா என்ன சொல்ல முடியும் ப்ரொஃபஸர்? ஒன்றுமே சொல்ல முடியாது.
இல்லை நாங்கள் தேட்டருக்கு போய் எங்களுக்கு முன்னாடி போய் எங்கள் ப்ரொஃபஸர் உட்காந்துருப்பார். யார்?
அங்கேயும் உங்களை கண்காணிப்பேன் நான்.
இல்லை இல்லை, அவர் எங்களோடு எங்களாக மாறிவிடுவார்.
ஓகே.
ஆசிரியர் ஆசிரியராக இருந்தால் சில சமயங்களில் செயல்பட முடியாது.
ம் ஓகே.
ஆசிரியரும் பெற்றோராக இருப்பார், ஆசிரியரும் நண்பராக இருப்பார்.
நண்பனாகவும். ம்
புரியுதா உங்களுக்கு? அவர் எங்களோடு எங்களாக வருவார். எனக்கு தெரிஞ்ச நான் மகிழ்ச்சியாக சொல்ல போனோம்னா, எங்கள் ஊரில் உள்ள சென்ட்ரல் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது.
ஓகே.
அந்த தேட்டருக்கு நாங்கள் போனோம்னா அங்கே ஸ்லைடே போடுவான், இந்த கல்லூரி மாணவர்கள் வருகிற வந்திருக்கிறாள் வருக வருக என வரவேற்கிறோன்னு போடுவான்னா பார்த்துக்காங்களேன்.
அடடா, இதை விட வேற வரவேற்பு என்ன இருக்க முடியும்?
இப்படிலாம் உண்டு சினிமாக்கள் வந்து.
இப்படியெல்லாம் உண்டு. ம்.
என்னை பொறுத்த சினிமா ஒரு இலக்கியம் தான். சினிமா பற்றி நிறைய பட்டிமன்றம் போட்டிருக்கோமே.
ஓ, ஏதாவது ஒரு தலைப்பு சார்.
திரைப்படங்களினால் இன்றைய சமுதாயம் சீரழிகிறதா சீரடைகிறதா
ஓ, சீரழிகிறதா சீரடைகிறதா?
அடைகிறதா?
ஓகே.
அதே மாதிரி சில இந்த கூற்று பொருட்காட்சிலாம் சில நிகழ்ச்சி நடத்துவாங்க.
ம் ம்
அப்போ அவங்க தலைப்பு கொடுன்னு கேட்பாங்க.
ம்
அன்னைக்கு சினிமா தேட்டரில் என்ன படம் நடக்கும், ஆறு ஏழு தேட்டர் இருக்குது எங்கள் ஊரில்.
ஓகே.
ஏழு பேர் பேசுவோம்னா ஏழு ஸ்டூடெண்ட்டும் ஏழு சினிமா தேட்டரில் என்ன படம் ஓடுதோ அந்த படத்து பேரையே தலைப்பாக கொடுத்துருவோம்.
ஓ,
ஆனால் சப்ஜெக்ட் சினிமா பற்றியே பேச மாட்டோம்.
பேச மாட்டீங்க. ம்.
இப்போ அபூர்வ ராகங்கள்னா அபூர்வ ராகங்களை பற்றி படத்தை பற்றி பேச மாட்டோம்.
ஆ,
சொசைட்டியில் அபூர்வ ராகங்களாக இருக்கிறத பற்றி பேசுவோம்.
ஓகே, அந்த மாதிரி.
ஆமாம், இப்படி தான். அது மாதிரி எங்கள் பட்டிமன்ற தலைப்புகள்லாம் ஏன் மக்கள்கிட்ட ரீச் ஆச்சுன்னா அந்த நேரங்களில் தலைப்பை வித்தியாசமாக வித்தியாசமாக கொடுப்போம்.
ம் ம் ம்
இப்போ குழ குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கு காரணம் பெற்றோரா ஆசிரியரா, இப்படி தலைப்பு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே ஓகே ஓகே.
எங்கள் தலைப்பு எப்படி வரும்னா, பிள்ளைகள் முன்னேற்றத்துக்கு தானே பெற்றோரா ஆசிரியரா.
ஆமாம். ம்.
நாங்கள் அப்படியே உல்ட்டா பண்ணுவோம்.
ஆ.
பிள்ளைகள் கெட்டுப்போக பெரிதும் காரணம் பெற்றோரா ஆசிரியரா.
ஆஹா, இது எப்படி பதில் சொல்றது? அதை வேற பட்டிமன்றமா நடத்தி.
நீங்கள் இந்த இல்லை இல்லை பட்டிமன்றங்களில் நான் இன்றைக்கி நிறைய பட்டிமன்ற நண்பர்களுக்கு சொல்கிறேன். இப்போ பட்டிமன்ற தலைப்பே வித்தியாசமாக இருக்கணுங்க. என்ன செய்கிறான்னா, இப்போ தலைப்புகள் வந்து நீங்கள் வந்து ஒரு தலைப்பு கொடுக்குறோம், யானை பெருசா பூனை பெருசா எப்படி கேட்குறது?
ஓகே.
யானை பெருசா, கண் கூட தெரியும்.
யானை தான் பெருசு. க- கண் பார்த்தாலே தெரியும்.
இப்படிலாம் தலைப்பு வைக்கிறாங்க. எப்படின்னா இதே மாதிரி வந்து இல்லை இல்லை ஆன்சரை ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தலைப்பு வைக்கக்கூடாது.
ஓகே. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய தலைப்புகள். ஓகே ஓகே, நிச்சயம் சார்
ஆன்சர் என்னங்கிறத கண்டு தீர்ப்பு என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு பட்டிமன்ற தலைப்பு இருத்தல் வேண்டும்.
இருக்கணும். ஓகே, அற்புதம் சார்.
அது அறிஞர்கள் தான் பேசுகிற பேச்சை வச்சு அந்த தலைப்பு அந்த தீர்ப்பு கொண்டு வர முடியும்.
சார் ஓகே, பட்டிமன்றம் ஆரம்பிச்சா நாங்க யாரும் பேசலாம் முடியாது, அதுக்கு நடுவுல கூட உள்ள வர முடியாது. நீங்க கண்டினியூஸா அப்படியே வந்துருவீங்க.
இல்லை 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 இல்லைம்மா, அந்த பட்டிமன்றங்களில் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சாதாரண தலைப்பு எடுத்துக்காங்க, குடும்ப தகராறுகளுக்கு காரணம் மாமியாளா மருமகளா?
ஓகே.
இதில் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுமா?
என்னைக்குமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன் சார்.
குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதற்கு காரணம் கணவனா மனைவியா? ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுமா? பேசுகிறவங்களை வச்சு கொண்டு வரலாம். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேனே.
ஓகே.
குற்றாலம் சாரல் விழா, பிசி ராஜன் ஒருத்தர் ஏற்பாடு, நான் நடுவர்.
ம்.
கூட்டம் சரியான கூட்டம் வரும் குற்றாலம்.
ஓகே.
கிட்டத்தட்ட நான் திருநெல்வேலியில் இருக்கிற வரைக்கும் எனக்கு அங்கே ஒரு நிகழ்ச்சி உண்டு.
ம்.
அட்டன் பண்ணிவிட்டு மறுநாள் எனக்கு அதே தலைப்பு. தலைப்பு என்னென்னா, சகோதர பாசத்தில் விஞ்சி நிற்பவர்கள் ராம சகோதரர்களா தர்ம சகோதரர்களா? டஃப்பான சலப்பு தலைப்பு.
ஓகே.
நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க, பட்டிமன்றங்கிற சாதாரண இல்லை.
ஓ.
இப்போ உள்ள பட்டிமன்றங்களில் வந்து எனக்கு கொஞ்சம் சில கருத்து வேறுபாடு இருக்குது.
ஓகே.
ஒரு பட்டிமன்றத்தை அட்டன் பண்ணுறான் ஒருத்தன், ஆடியன்ஸ் அட்டன் பண்ணுறான்னா, இதே மாதிரி தலைப்பில் அட்டன் பண்ணுறான்னா ராமாயணத்தையும் ஃபுல்லாக தெரிஞ்சிருவான்.
ம். ஓகே. நிச்சயமா.
எதை க ஆடியன்ஸாக வர்றவன் பாரதத்தையும் முழுசும் தெரிஞ்சிருவான்.
ஆடியன்ஸா வரவங்க. ஓகே.
அந்த அளவுக்கு அறிஞர்கள் பேசுவாங்க.
ஓகே. இப்போ நீங்க பட்டிமன்றம் வந்து இவ்வளோ தூரம் நிறைய சொன்னீங்க.
ஆ
அடுத்தது சினிமா பக்கமும் கொஞ்சம் வருவோமே சார். உங்களுக்கு பிடித்த நடிகர், நடிகைகள்?
சினிம் எனக்கு எல்லாம் எல்லாருக்குமே பிடித்த நடிகர் எம்ஜிஆர்.
ம். Okay sir.
முதல்லாம் அதாவது எம்ஜிஆர், அடுத்த விட்டுனா சிவாஜி.
இதயக்கனி. சிவாஜி. பிடித்த தலைவர் சார்?
பிடித்த தலைவர்கள் சொன்னால், தலைவர்கள் சொன்னோம்னா நம்ம நேருக்கு தான் சொல்லணும்.
ஓகே. அற்புதம்.
நேரு.
ஓகே சார், பிடித்த ஊர்? உங்களுக்கு பிடிச்ச ஊர்?
பிடித்த ஊருன்னு சொன்னீங்கன்னா, நான் பிறந்த ஊர் எனக்கு பிடிக்கும், எனக்கு வாழ்வு தந்த சென்னையும் எனக்கு பிடிக்கும்.
ஆஹா, சென்னை மறக்க முடியுமா? நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
சென்னை வந்து நீங்கள் வந்து எல்லாரையுமே வாழ வைக்கிற ஊர்,
ம். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை.
தமிழகம்னு சொல்லுவாங்க.
தமிழகம்.
ஆனால் சென்னை பொறுத்தவரையில் அது என்னுடைய நண்பர் ஒருத்தர், இந்த இந்த பேர் என்ன, நம்ம இது வெள்ளம் வந்து தெரியுமா, இப்போ வெள்ளம் வந்து பார்த்தீங்களா, சென்னையில் பதினஞ்சில் ஒரு வெள்ளம் வந்தது.
ஆ ஆ.
அப்போ நான் இருக்கிற டி நகரில் வந்து நிறையா பேருக்கு நிறைய இழந்துட்டாங்க. இழந்த பிறகு அங்கே இருக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேன் வசந்த் அண்ணாச்சி, வசந்த் அண்ட் கோ, அந்த ஓனர் வந்து நிறைய தான தர்மங்கள் கொடுத்தார்.
வாழ்வாதாரம் இழந்து நிறைய பேர் இருந்தாங்க. ம். ஓகே.
அப்போ நானே கேட்குறேன், அண்ணாச்சி ரொம்ப செலவழிக்கிறீங்களே அப்படின்னு. நான் அவர் சொன்னார், நான் சும்மா தான் இந்த ஊருக்கு வந்தேன், சின்ன கடையாக தான் வச்சேன், இந்த மக்கள்கிட்ட தான் நான் வியாபாரம் பார்த்து இந்த மக்களிடமிருந்து தான் நான் பணத்தை சம்பாதிச்சேன், அந்த மக்களுக்கு நான் செலவழிக்கிறதுல சந்தோஷப்படுறேன்.
ம். அற்புதம் சார். சார், ஆனால் நீங்கள் நடுவில் ஒரு விஷயம் சொல்லவே இல்லை.
சொல்லுங்கள்.
பிடித்த நடிகர், நடிகைகள், நடிகை.
நடிகர் நடிகை யாராக பிடிக்கும்னு சொன்னால் வீட்டில் பெரிய குழப்பம் வந்துடும், ஒரு மத்தியான கடையை.
ஆனால் நாங்கள் விட மாட்டோமே. யாராவது ஒரு நடிகை.
அதனால் உங்களுக்கு என்னென்னா பிடித்த நடிகர், நடிகர்கள் நிறைய இருக்காங்க, நல்ல நல்ல நடிகர்கள், எப்பா அதெல்லாம் சும்மா சொல்ல முடியாது.
ம். ஓகே.
அந்த காலத்தில் சரிதா மேடம்லாம் நடிக்கிறாங்கன்னா தேட்டரில் ஒரு கூட்டமே இருக்கும்.
ம். நிச்சயம்.
ரெண்டாவது வந்து எங்களுக்கு பிடித்த நடிகர்னா நீங்கள் எம்ஜிஆர், சிவாஜி, அடுத்தாப்ப ரஜினிகிட்ட வந்துட்டோம், அடுத்தாப்ப நம்ம விஜய், தளபதி விஜய் சூப்பர் தான், அடுத்த அஜித் சூப்பர் தான், இன்னொருத்தர் சூப்பராக வந்துட்டு இருக்காரு இந்த தனுஷ், ஆனால் அந்த சினிமா இப்போ வரக்கூடிய சில நடிகர்கள் வந்து தமிழுடைய லாங்குவேஜை மாற்றுறாங்க.
யங்ஸ்டர். ம். யா. தனுஷ் சார்
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம்.
கஷ்டமா இருக்கு. ஓகே
அந்த அது என்ன பார்க்க பார்க்க நமக்கும் அந்த லாங்குவேஜ். இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன், கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இருக்கிறேன். எனக்கு இன்னும் சென்னை தமிழ் வரல.
ஓகே. சமீபத்தில் பார்த்த படம் சார்?
ஆ என்ன இப்போ ஒரு நல்ல படம் பார்த்தேன், இதுலேயும் ஒரு இதில் பார்த்தேன்.
சமீபத்தில் ஏதாவது ஒரு படம்? நடிகர்.
எனக்கு ரொம்ப இப்போ நான் பார்த்த நடிகரில் ரொம்ப பிடிச்சது பாரதி ராஜா.
ஓ, அற்புதம் சார், நல்ல கதை அம்சம்,
கள்வன் ஒரு படம் பார்த்தேன். ஆமாம், அதில் அப்படியே சில விஷயங்களை வந்து அப்படி நீங்கள் படம் பார்க்குறது சும்மா இருக்கக்கூடாது. அந்த படம் பார்த்தோம்னா ஒரு கண்ணில் கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு அந்த படம் இருக்கணும்.
உணர்வு பூர்வமாக நம்மளை இழுக்கணும் அந்த திரையில.
ஆமாம், அப்படி இழுக்கணும். ஆமாம், அது ரெண்டு நடிகர்கள் ஒன்று சிவாஜி படம் பார்த்தோம்னா அழுதுகிட்டு தான் வெளியில் வருவோம்.
நிச்சயமா, கண்டிப்பா சார்.
அதே மாதிரி உங்களுக்கு எம்ஜிஆர் படம் பார்த்தா சிரிச்சுக்கிட்டு தான் வெளியில் வருவோம்.
நிறைய கருத்துள்ள விஷயங்கள் இருக்கு ஐயா.
கருத்துள்ளது.
இந்த நம்ம நம்பிருந்த நிகழ்ச்சி இன்னும் கொஞ்ச நேரம் நீண்டு இருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு ஆசை தான்.
ம் ம்
நம்ம நிகழ்ச்சியோட நிறைவில் இருக்கோம். இன்னும் சொல்ல போனா டைம் ஆயிடுச்சு.
ஆஹா, டைம் ஆயிடுச்சு. ஆ சொல்லுங்கள்.
ஸோ இன்னும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் இன்னும் நிறைய நேரம் நீங்க சொல்ற பட்டிமன்றம் மாதிரியே நம்ம நம்பிருந்த நிகழ்ச்சியும் பெருசா பண்ணிடலாங்க ஐயா.
ம் அழகா தாராளம் செய்யலாம், சிறப்பாக செய்யலாம்.
ஸோ இவ்வளவு நேரம் கலகலப்பாக சிறப்பித்து கொடுத்த இந்த நம்மிருந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டமைக்கு நன்றி ஐயா.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த நிலையத்தாருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன்.
நன்றி.
ஓகே, வணக்கம்.